அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ முர்சலீன் வாலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன் இலா யௌமித்தீன் அம்மா பாத். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டிஎம்ஏவின் ரமலான் வசந்தம் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரமதான் மாதம், இந்த ரமதான் மாதத்தில் நாம் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மாற்றத்திற்கான ஒரு மாதமாக இருக்கின்றது. It's a month of self transformation, personality refinement என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ஆளுமை, நம்மளுடைய மாற்றங்கள் எந்தெந்த துறைகளில் இருக்க வேண்டும், ஒரு அடிப்படையான ஒரு நாலு துறைகளை பற்றி தான் நான் உங்களிடம் பேச இருக்கின்றேன். அன்பர்களே, நாம் இந்த ரமலான் மாதத்தில் சில படித்தரங்களை நாம் அடைய வேண்டும். ஆம், கடந்த பதினோரு மாதங்களில் நாம் விடுபட்ட நிறைய செயல்களை நாம் தவறவிட்டிருப்போம். அதை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக ரமலான் மாதம் இருக்கின்றது. மேலும் இந்த ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் பயிற்சிகளும் வரக்கூடிய அடுத்த பதினோரு மாதங்களில் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நாம் பார்க்க வேண்டிய, நாம் திட்டமிட வேண்டிய நாலு முக்கியமான துறைகளில் முதலாவதாக நாம் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட், அதாவது ஆன்மீக ரீதியான வளர்ச்சியை, மேன்மை அடைய வேண்டும். சகோதரர்களே, ரமலான் மாதம் என்றாலே திருக்குரான். ஆம், அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தில் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஆம், ரமலான் மாதம் முழுமையாக திருக்குரானை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த திருக்குரானுடன் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நாம் வலுப்படுத்த வேண்டும். திருக்குரானை அழகாக நாம் ஓத வேண்டும். அதை பொருள் தெரிந்து, பொருள் புரிந்து நாம் அதை ஓத வேண்டும். அதை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த வசனங்களை கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும். அன்பர்களே, திருக்குரான் தராவி மூலமாக, தொழுகை மூலமாக நாம் திருக்குரானை கேட்கின்றோம். அந்த வசனங்கள் மீது நாம் நம்முடைய கவனத்தை செலுத்தி அந்த பொருள்களை புரிந்து கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அன்பர்களே, நாம் திருக்குரான் ஸ்டடி சர்க்கிள் அது போன்ற ஸ்டடி சர்க்கிளில் நாம் கலந்து கொண்டு திருக்குரான் அறிவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் நம்மளுடைய வீட்டில் அதுபோல ஒரு குரான் ஸ்டடி சர்க்கிளை உருவாக்க வேண்டும். மேலும் ஷப்யதாரி என்று சொல்வார்கள், தாஹராத் என்று சொல்வார்கள். இரவு நேரத்தில் நாம் திருக்குரான் ஆய்வு கூட்டம், கூட்டமைப்பு ரீதியாக திருக்குரானை புரிந்து கொள்வதற்காக தப்சீருடன் நாம் படிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆம், இது மூலமாக நாம் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு மாற்றத்தை, ஒரு மேன்மையை அடைய முடியும். ஆம், நோன்பு நோக்கின்றோம். நோன்பும் நமக்கு ஒரு ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்கின்றது. மேலும் நாம் துவா கேட்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் நமது மனதில் வரக்கூடிய துவாக்களை கேட்கின்றோம். சில நேரத்தில் என்ன கேட்பது என்பது கூட தெரியாமல் இருக்கின்றார்கள். ஆம், அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு லிஸ்ட் போட வேண்டும். ஒரு லிஸ்ட் துவாவை நாம் எப்பவுமே வைத்துக் கொண்டிருந்தோம் என்றால் அந்த துவா அந்த ஆன்மீக வளர்ச்சியை மேன்மைப்படுத்தும். இது போன்ற விஷயங்கள் நாம் முதலாவதாக செய்ய வேண்டும். இது ஒரு துறையாக இருக்கின்றது.
இரண்டாவதாக நாம் ஒரு செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் நம்மிடம் இருக்க வேண்டும். ஆம் அன்பிற்கினிய சகோதரர்களே, பாருங்கள், கடந்த ரமதானில் நாம் கடந்த ரமதானில் நாம் எவ்வாறு இருக்கின்றோமோ அதே போல இந்த ரமதானிலும் இருந்தால் எந்த விதமான மாற்றங்களும் நம்மிடம் ஏற்படவில்லை என்பதுதான் அர்த்தம். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு மனிதர் உங்களிடம் வருகின்றார், வீணான வாதத்தை புரிகின்றார். அப்படி இருந்தால் ஒரு இறைநம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய நோன்பு நோக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன செய்வார் என்றால், அவர் நான் நோன்பு நோற்றி நோற்றிருக்கின்றேன் அப்படி சொல்லி தன்னுடைய நோன்பை அவர் என்ன பண்ணுவார், ஒரு கேடயமாக, ஒரு ஷீல்டாக அவர் முன்னாடி வைப்பார். அதன் மூலமாக என்ன செய்கின்றார், தன்னுடைய பண்பு நலங்களை, குணங்களை அவர் பாதுகாத்துக் கொள்கின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள், யார் இவ்வாறு செய்கின்றார்களோ மறுமையில் அல்லாஹ் அவர்களை நரகத்திலிருந்து காப்பாற்றுகின்றான். அதே போல யார் பொய் சொல்வதை விடவில்லையோ, யார் பொய் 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 சொல்லை விடுவதில்லையோ, மேலும் பொய்யின் அடிப்படையில் செயல்படுவதை விடவில்லையோ, அவர் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் எதுவும் அடையவில்லை என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். ஸோ அவர் பசியும் தாகத்தையும் தவிர அந்த நோன்பின் மூலமாக எதையும் அவர் அடையவில்லை. அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் ஒரு மாற்றத்திற்கான மாதம். இந்த மாதத்தில் நாம் சரியாக நம்முடைய ஆன்மீக வளர்ச்சி, நம்மளுடைய ஆளுமை வளர்ச்சி மேற்கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய ஏனைய மாதங்களில் நாம் வழிநடத்தி கொண்டு செல்ல முடியும். நண்பர்களே, டிஎம்ஏயின் மூலமாக சில ஆப்புகள் சில ஆப் நாம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் குறிப்பிட்ட பாடத்திட்டங்களை நாம் அப்லோட் செய்திருக்கின்றோம். அந்த பாடத்திட்டங்களை நீங்கள் வந்து பின்பற்றினால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மேன்மையை உங்களால் அடைய முடியும். அந்த லிங்கை கூகுள் ஸ்டோர் மூலமாக நீங்கள் அந்த ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிடலாம். கீழே அதை வந்து நாங்கள் பதிவிட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் முத்தகீன்களாக ஆக்கி நல்ல அடியார்களில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.